Welcome to Karmugil real estate. நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது சோலாருக்கு மிக அருகிலேயே உள்ள ஒரு அழகிய வீட்டுமனையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டுமனை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோலார் ரவுண்டானாவுக்கு மிக அருகிலேயே இருக்குதுங்க. வீட்டுமனையோட திசை பார்த்தோம்னா மேற்கு மற்றும் தெற்கு சைடு ரோ ரெண்டு பக்கம் ரோடு வச்ச மாதிரி மேற்கு தெற்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்கு. அளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சதுரடியோட அளவோடு இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவல் கொண்ட சைட்டாக இருக்குது. இது மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே வந்துட்டு இந்த சைட் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. நான் உங்கள் கார்த்திகேயன். ஈரோட்டில் நம்ம வீடு, நிலம், காடு, தோட்டம் வாங்க விற்க கார்முகில் ரியல் எஸ்டேட்டை அணுகவும். Thank you friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கார்முகில் கார்த்திகேயன்.